போதைப் பொருட்கள் வைத்திருந்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் நேற்று ஒரே நாளில் மட்டும் யாழ்ப்பாணத்தில் இருபத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டமை மிக பெரும் அதிர்வலைகளை உருவாக்கியிருக்கிறது. அந்த இருபத்தி மூன்று பேர்ல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பதினேழு வயதுடைய சிறுவனும் ஒருவர். எனவே இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். டெலோ கட்சியினுடைய மத்திய குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றிருந்தது. உங்களுக்கு தெரியும், டெலோ கட்சியினுடைய தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் பதவி விலக வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் வந்து தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகின்றன. எனவே நேற்றைய கூட்டத்தில் அது சம்பந்தமாக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பேசப்பட்டிருக்கின்றன என்பது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் இன்று கேலி சித்திரங்களுக்கு பதிலாக நக்கல் நமசிவாயம் வருகின்றார். அவர் வந்து என்ன சொல்ல போகிறார், எங்கள் எல்லோருடைய வீட்டிலும் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனையை பற்றி அவர் சொல்ல போறார். எனவே அதனையும் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை. வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். செய்திகளை ஆரம்பிப்பதற்கு முதல் என்னுடைய உடல்நிலை சம்பந்தமாக உங்களை நிறைய பேர் கேட்டிருந்த நீங்கள், நிறைய பேர் விசாரிச்சிருந்த நீங்கள், மருந்துகள் எல்லாம் சொல்லியிருந்த நீங்கள், ஆலோசனைகள் எல்லாம் சொல்லியிருந்த நீங்கள், உங்கள் எல்லாருக்குமே நன்றி. மழையில நனைஞ்சதன் காரணமாக கொஞ்சம் தொண்டை அடைப்பும் தடிமனும் இருந்தது. இப்போ ஓரளவுக்கு சோமாகி கொண்டு வருது. இனி ஓகே ஆயிரும் நினைக்கிறேன். எனவே அக்கறையோடு விசாரித்த உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. செய்திகள் தொடர்கின்றன. வடபகுதியில கைதுகள் நடக்கிறையில அரசாங்கம் எதையுமே கவனிக்கிறேல, வடபகுதியில் நடக்கிற அட்டகாசங்களை வந்து யாருமே தட்டி கேட்கிறீர்கள் என்று சொல்லி நீண்ட காலமாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு இப்ப கொஞ்ச காலமா பாத்தீங்கன்னு சொன்னா நாட்டுல நடக்கிற கைதுகள்ல அநேகமான கைதுகள் வடபகுதியில நடக்குது. போதைப் பொருட்கள் வச்சுக்கிறாக்களும், போதைப் பொருட்கள் விற்கிறாக்களும், ஆட்களை கடத்துறாக்களும், ஆயுதங்கள் வச்சுக்கிறாக்களும், அளவுக்கு அதிகமான சொத்துக்கள் சேர்த்தாக்களும் என்று சொல்லி மாறி மாறி கைதுகளும் விசாரணைகளும் இப்ப வடபகுதியில தான் தீவிரமாக நடந்து இருக்குது. அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று ஒரே நாள்ல, நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஒரே நாள்ல இருபத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கணும். எல்லாமே இந்த போதைப் பொருட்களோட சம்பந்தப்பட்டாக்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பத்து பேர் வந்து ஐஸ் போதைப் பொருள் வச்சிருந்திருக்கணும். அதுல வந்து ஒன்பது பேர் வந்து போதைப் பொருள் வியாபாரிகளாம். அதாவது போதை குளிசைகள் இருக்கு தானே, போதை மாத்திரைகள், அதை விற்கிற வியாபாரிகளாம். அந்த ஒன்பது பேர்ல ஒரு ஆளுக்கு வந்து பதினேழு வயசு, பதினேழு வயசு பொடிப்புள்ளி ஒரு ஆளும் வந்து போதை மாத்திரை வித்திருக்கிறார். எனவே அவரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். மிச்ச நாலு பேரும் வந்து ஹெரோயின் போதைப் பொருள் வச்சிருந்தவையாம். எனவே ஆக மொத்தம் இருபத்தி மூன்று பேர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறோம். யாழ் மாவட்ட போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவாலையும் போலீசாரினாலையும் இவர்கள் மிக விரைவில் நீதிமன்றங்களில் முற்படுத்தப்படுவார்கள் என சொல்லப்படுகிறது. எனவே ஒரே நாளில் இருபத்தி மூன்று பேர் கைது செய்யப்படுறது. அதுல வந்து பதினேழு வயசுடைய ஒரு சிறுவனுக்கு பள்ளிக்கூடம் போய் படிக்கிறதை விட்டுட்டு அவருக்கு என்ன போதைப் பொருள் வியாபாரம் பண்ணி கிடக்குது. எனவே நிலைமை வந்து வேற வேற மோசமாக தான் போய்கொண்டிருக்குது. எனவே பொறுத்திருந்து பார்க்கணும் இன்னும் எத்தனை பேரெல்லாம் கைது செய்யப்பட போகின்றார்கள், யார் யாரெல்லாம் கைது செய்யப்பட போகிறார்கள் என்று.
டெலோ அமைப்பினுடைய மத்திய குழு கூட்டம் நேற்று வவுனியாவில் இடம்பெற்றது. வவுனியாவில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் விடுதி ஒன்றில் இந்த கூட்டம் நடந்தது. இந்த கூட்டம் வந்து பலராலும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. ஏன்னு சொன்னா, இப்போ அண்மை காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னா டெலோ அமைப்பினுடைய தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவருடைய ஒரு குரல் பதிவு வெளியில வந்து அங்கால ஒரு ஆள் தற்கொலை செய்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஒன்று ஓடிக்கொண்டிருக்கு தானே. இந்த ஒரு பிரச்சனைக்கு டெலோ அமைப்பினுடைய மத்திய குழு என்ன விதமான முடிவை எடுக்க போகுது என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில இருந்தது. அதே நேரம் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் தலைமை பதவியிலிருந்து விலகணும் என்று சொல்லி அவருக்கு எதிரான குரல்களும் எழும்ப ஆரம்பிச்சிருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் நேற்றைய கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. என்னென்னு சொன்னா ரெண்டு விதமான செய்திகள் வெளிவந்தது. ஒன்று வந்து அந்த கூட்டத்தில் வந்து கணிசமான ஆட்கள் வந்து செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுக்கு எதிர்ப்பு காட்டினவை என்று சொல்லி, நீங்கள் தலைவர் பதவியிலிருந்து விலகணும் என்று சொல்லி எதிர்ப்பு காட்டினார்கள் என்று சொல்லியும், அவர் வந்து கால அவகாசம் கேட்டுக்காராம். ஜனவரி மாதம் நடுப்பகுதி வரைக்கும் கால அவகாசம் கேட்டுக்காராம். அதுக்கு பிறகு தான் பதவி விலகுறேன், அதுக்கு பிறகு நீங்க வேறு ஒரு ஆளை போடுங்க என்று சொல்லி கால அவகாசம் கேட்டார் என்று சொல்லி ஒரு செய்தி வெளிவந்திருந்தது. அதே நேரம் இன்னும் ஒரு செய்தி வந்தது என்னன்னு சொன்னா, அந்த டெலோ அமைப்பினுடைய ஒரு பேச்சாளர், ஊடக பேச்சாளரால் வந்து வெளியில வந்து சொன்னவர் என்னன்னு சொன்னா, தங்களுடைய கட்சியினுடைய தலைவரை பற்றி வந்த செய்திகள் எல்லாமே வந்து சும்மா கட்டுக்கதைகளும் காழ்ப்புணர்வுல சொல்லப்பட்ட கதைகளும் கட்சி மேல கொண்ட பொறாமையில சொல்லப்பட்ட கதைகளும் என்று சொல்லி, அதாவது சமூக வலைத்தளங்கள்ல பரவின கதைகளும் யூடியூப்ல வந்த கதைகள் எல்லாமே வந்து சும்மா கட்டுக்கதைகள் என்ற மாதிரி சொல்லி போட்டு விட்டுட்டார். இதுல எது கட்டுக்கதை என்றதை ஊடக பேச்சாளராம் விளங்கப்படுத்தணும், டெலோ அமைப்பினுடைய ஊடக பேச்சாளராம் விளங்கப்படுத்தணும். ஏனென்று சொன்னா ஒரு குரல் பதிவு ஒன்று வெளியில வந்தது. அதுல கதைக்கிறது செல்வம் அடைக்கலநாதன் தான்ன்றது பச்சை குழந்தைக்கே விளங்கும். ஏனென்று சொன்னா அவருடைய குரல் எல்லாருக்கும் தெரியும் தானே, அவர் தான் கதைக்கிறார், அவர் தான் சொல்றார், தன்னுடைய வாயால சொல்றார். ஒரு பெண்ணை பற்றி சொல்லி போட்டு அந்த பெண் எனக்கு பதினஞ்சு வருஷமா பழக்கம், இப்ப அவளுக்கு வந்து முப்பது வயசுன்னு சொல்றார். சொல்றாரா இல்லையா? நாங்க எல்லாரும் அந்த குரல் பதிவை கேட்டு நாங்கள். அப்ப இப்ப முப்பது வயசுன்னு சொன்னா பதினஞ்சு வருஷமா பழக்கம்னு சொன்னா எத்தனை வயசுல இருந்து பழக்கம்? அந்த பிள்ளைக்கு வந்து பதினஞ்சு வயசாக இருக்கும்போது உங்களுக்கு பழக்கம். எனவே பதினைந்து வயது சிறுமி ஒரு ஆளை வந்து நீங்கள் துஷ்பிரயோகம் செய்திருக்கிறீர்கள். அதுதான் இதனுடைய அர்த்தம். இது எல்லாருக்குமே விளங்கும், கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருக்குமே விளங்கும். இதுல என்ன காழ்ப்புணர்வு இருக்குது, இதுல என்ன கட்டுக்கதை இருக்குது? குரல் பதிவுல கதைச்சது நீங்கள் தானே, பின்ன வேற யாரோவா? அப்ப கதைக்குள்ள வந்து யோசிச்சு கதைக்கணும் என்ன, ஊடகங்களுக்கு வந்து பேட்டி கொடுக்கும் போது யோசிச்சு ஒழுங்கா கொடுக்கணும் என்ன, சும்மா காழ்ப்புணர்வு கட்டுக்கதை என்று சொல்லி. இப்ப பாருங்க, நாட்டுல எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கும்போது பொதுமக்களாக எங்களுக்கு வர வேலை இல்லையா டெலோ அமைப்புல போயிட்டு காழ்ப்புணர்வு கொள்றதுக்கு? காழ்ப்புணர்வு வார அளவுக்கு டெலோ கட்சி இப்ப ஏதாவது செய்து இருக்கா? ஏதாவது சாதனைகள் படைச்சு இருக்கணுமா? இல்லையே. ஏன் மாகாண சபை தேர்தலில் போட்டி போட்டு வடமாகாண சபையை கைப்பற்ற போயிடுமா? இல்லை தானே. அப்படி ஏதாவது கெப்பாசிட்டி இருந்தா சொல்லலாம் மற்ற கட்சிகள் வந்து காழ்ப்புணர்வுல கதைக்கிறோம்னு சொல்லி. அவையிலேயே ஒன்றுமே செய்யாம சும்மா இருக்கணும். அந்த கட்சியினுடைய தலைவர் தான் பல பல வேலைகளை செய்து கொண்டிருக்காரே தவிர மற்றபடி கட்சி வந்து சும்மா இருக்குது. அப்படி இருக்கும்போது என்னென்ன காழ்ப்புணர்வு வரும்? எப்படி போட்டி பொறாம வரும்? எனவே ஊடகங்களில் வந்து கதைக்குள்ள வந்து சரியா கதைக்கணும். இது முதலாவது. ரெண்டாவது, அவரே தன்னுடைய வாயால சொல்லியிருக்கார், தங்களுடைய தலைவர் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு உண்மையா பொய்யான்னு சொல்லி ஆய்வு செய்யறதுக்கு ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்காம். அந்த குழு வந்து ஜனவரி மாதம் தங்களுடைய விசாரணை அறிக்கையை வந்து சமர்ப்பிக்குமாம் என்று சொல்லி சொல்லியிருக்கார். எப்ப சொல்றீங்கள் தலைவர் ஒரு பிழையும் விடையில எல்லாம் கால் புணர்வு கட்டுக்கதை என்றீங்கள், பிறகு என் குழு அமைச்சரீங்கள். அப்ப அந்த குழு வந்து என்ன தயாராயும்? அப்ப உண்மையை சொல்லணும். என்ன வெளியில வந்து கதை கேட்கல வந்து உண்மையை சொல்லணும். செல்வம் அடைக்கலநாதன் மேல வைக்கப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகள் வந்து உண்மையா பொய்யான்னு சொல்லி ஆய்வு செய்து சொல்றதுதான் அந்த குழுவினுடைய வேலை. அப்ப அந்த குழு ஆய்வு செய்து பதிலை சொல்லாக்கு முதல், ஒரு முடிவை சொல்லாக்கு முதல் நீங்கள் எதுக்கு அவசரப்பட்டு வந்து ஊடகங்களை சொல்றீங்கள் எல்லாமே வந்து பொய் கட்டுக்கதை என்று சொல்லி? எனவே உங்களுடைய தலைவர் ஒரு பிளவிட்டு அதை மூடி மறைக்கிறதுலேயே கண்ணுங்கருத்துமா இருக்கிறீங்கள். எனவே மக்களுக்கு முன்னால வந்து நின்றோண்டு மாத்தி மாத்தி பொய் சொல்றதை விட்டுட்டு உண்மைகளை ஒப்புக்கொள்றதுதான் உங்களுக்குரிய ஒரே தெரிவாக இருக்கும். ஏன்னு சொன்னா மக்களுக்கு எல்லாமே தெரியும். ஓம் தானே? சம்பிக்க ரணவக்க இந்த ஒரு பேரை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி கிடக்கு என்று சொல்லி நீங்கள் யோசிப்பீங்கள். ஒரு காலத்தில் வந்து பயங்கர ஃபேமஸ் ஆகி இருந்தவர். ஊடகங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் அவருடைய செய்திகள் வந்துகொண்டே இருக்கும். ஒரு காலத்தில் சம்பிக்க ரணவக்க மாதிரி இருந்த ஆட்கள் எல்லாம் வந்து இப்போ அட்ரஸே இல்லாமல் இருக்கணும். அதுதான் உண்மை. ஏன்னு சொன்னால் இவியல் செய்கிற அட்டகாசங்கள், இவியல் வர்ற அறிக்கைகள், இவியல் இனவாதங்கள் எல்லாம் வந்து ஒரு காலத்தில் வந்து பிரபலமாக இருந்தது. இப்போ வந்து அந்த எல்லாட்ட பல்லும் வந்து புடுங்கப்பட்டு கொண்டிருக்குது, அந்த பாம்புக்கு பல்லு புடுங்குற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கனகாலமாக மூச்சு பேச்சு இல்லாமல் இருந்தவர் இப்போ வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டுக்கார். நல்ல அறிக்கை தான் விட்டுக்கார், புல சொல்லக்கூடாது. என்ன சொல்லிக்காருன்னு சொன்னால், இந்த மாதம் இருபத்தோராம் தேதி இந்த எதிர்கட்சிகள் ஒரு ஊர்வலம் ஒன்று போயிருந்தானே, நாமல் ராஜபக்ச தனியே போறாரு தானே, அதில் வந்து தங்களுடைய கட்சி போகாது, நாங்கள் இதில் கலந்து கொள்ள மாட்டோம் என்று சொல்லி ஒரு உருப்படியான அறிக்கை ஒன்றை விட்டிருக்கார். அவருடைய கட்சியினுடைய பேர் ஒரு கட்சியோட வச்சுக்கார் பாருங்க, ஐக்கிய குடியரசு முன்னணி. ஐக்கிய குடியரசு முன்னணி அந்த கட்சியினுடைய உறுப்பினர்களோ அல்லது அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தானோ வந்து கலந்து கொள்ள மாட்டோம் என்று சொல்லி சம்பிக்க ரணவக்க அறிவித்திருக்கிறார். இதோட வந்து எத்தனையோ கட்சிகள் வந்து அறிவிச்சிருக்குது. நாங்கள் எப்போவுமே சொல்ற மாதிரி இந்த மாதம் இருபத்தோராம் தேதி நாமல் ராஜபக்ச தான் தனியே போகணும் போல நடக்குது. இதுக்கிடையில இன்னும் ஒரு செய்தி ஒன்று வந்தது என்னென்னு சொன்னால், இப்போ ஐக்கிய தேசிய கட்சி என்று சொன்னால் ஐக்கிய தேசிய கட்சி இந்த பிஸ்னஸ்காரரோட வந்து கொஞ்சம் டீல் தானே. இப்போ நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த காலத்துல இருந்தே ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சியில் இருந்தால் அது வந்து நாட்டில் இருக்கிற சாதாரண மக்களுக்கு நல்லமோ இல்லையோ பிஸ்னஸ் பீப்புளுக்கு வந்து நல்லம்னு சொல்லி நீண்ட காலமாகவே இந்த ஒரு கருத்து ஒன்று இருக்குது. ஏன்னு சொன்னால் யூஎன்பி வந்து எப்போவுமே பிஸ்னஸ்காரரோட நல்ல க்ளோஸ். அப்போ இந்த பேரணிக்கும் வந்து ஒரு சில பிரபலமான வர்த்தகர்கள், நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பணக்காரர்கள் வந்து தங்களுடைய சொந்த காசை அள்ளி செலவழிக்கணுமாம். காசை செலவழித்து மக்களை எப்படியாவது கூட்டிக் கொன்றோணும் என்று சொல்லி அவர்கள் பாடுபடுவதாக இன்னும் ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. அப்போ சாதாரணமாக விட்டால் ஒரு சனம் வராது, எனவே காசை கொடுத்தாது ஆக்களை கூட்டி கொண்டு வருவோம், இல்லாட்டி மானம் போயிடும். ஓ, எதிர்கட்சி இந்த பவரே இதுதானாண்டல வந்துடும். பிறகு என்னடா டேட்டும் அறிவிச்சு போட்டோம், அதை நடத்தாமலும் விடையலாது, ஏற்கனவே ஒருக்கா நடத்துறேன்னு சொல்லி அதை ஒத்தி வச்சது, எனவே நடத்தியே தீரோணும். இப்போ என்ன செய்யறது, காசை கொடுத்தாவது கூட்டி கொண்டு வருவோம் என்று சொல்லி ஒரு பிளான் போட்டிருக்கணுமாம். எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களில் யாருக்காவது யாராவது காசு தந்தா அந்த காசை வாங்கி முதல்ல பொக்கெட்டுக்கு வையுங்கோ. ஏன் வார காசை அநியாயமா விடுவான், காசை வாங்கி பொக்கெட்டுக்கு வையுங்கோ. கூட்டத்துக்கு போகணுன்ற அவசியம் இல்லை தானே. புறா போயிட்டு நல்லா பிரியாணி கொத்து ரொட்டி எல்லாம் பண்ணி சாப்பிடுங்க. ஓம் தானே.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம். இன்று கேலி சித்திரத்துக்கு பதிலாக நக்கல் நமசிவாயம் வந்திருக்கிறார். நக்கல் நமசிவாயம் ஒரு தமிழ் பத்திரிகை ஒன்றில் ஒவ்வொரு நாளும் வார ஒரு துணுக்கு. இன்றைக்கு என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். என்ன பட்ஜெட் வந்தாலும் வீடுகளில் உள்ள செலவு பட்ஜெட் மட்டும் எப்போதும் மாறாது பாருங்கோ. என்ன பட்ஜெட் வந்தாலும் வீடுகளில் உள்ள செலவு பட்ஜெட் மட்டும் எப்போதும் மாறாது பாருங்கோன்னு சொல்லி சொல்றார் நக்கல் நமசிவாயம். அதண்டா நூற்றுக்கு நூறு வீதம் உண்மைதான். என்னதான் நாங்கள் காசு உழைச்சாலும் என்னதான் வருமானம் வந்தாலும் இந்த செலவு மட்டும் குறையவே குறையாது. இது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை தானே. எனவே இந்த நக்கல் நமசிவாயம் சொன்ன இந்த கருத்தை வந்து நீங்க எல்லாருமே ஒத்துக்கொள்வீங்கன்னு நினைக்கிறேன். எனவே இந்த ஒரு கருத்து மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.